உங்களோட உடல் இல்ல மனசு பிரச்சனைக்காக என்னைக்காவது yoga கிளாஸ் சேர்ந்திருக்கீங்களா? கொஞ்சம் கொஞ்சமா உங்க உடம்புலயும் மனசுலயும் முன்னேற்றம் வரதை நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா நீங்க வகுப்புகளை நிறுத்தினதும் மறுபடியும் உங்க ஆரோக்கியத்துல ஒண்ணு மாத்தி ஒண்ணு ஏதாவது பிரச்சனை வந்திருக்கும். இன்னும் சிலருக்கு இது ரொம்ப மோசம். அவங்களுக்கு எந்த பயிற்சியுமே வேலை செய்யாது. அவங்க வலியோட வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஒண்ணு உடல் வலி இல்ல மனவலி. இந்த வலிகள் எத்தனை மாசம் பயிற்சி பண்ணாலும் அவங்கள விட்டு போகாது. அவங்க சொல்றது yoga எனக்கு உதவல. இதே மாதிரி உடல் எடையை குறைக்கணும்னு விரும்புறவங்க எவ்வளவு முயற்சிகள் எடுத்தாலும் ஒண்ணு எடை குறையாது, இல்ல குறைச்ச வெயிட் 1-2 மாசத்துல திரும்பி ஏறிடும். நிரந்தரமா வெயிட் குறைக்க முடியறதில்ல. இந்த மாதிரி உங்களுக்கு நடந்திருந்தா உங்களுக்கு ஏன் yoga இல்ல மருந்துகள் இல்ல உடற்பயிற்சி இல்ல எந்த ஒரு சிகிச்சையும் பயன் அளிக்கலன்னு நான் சொல்றேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நான் ரஞ்சனி, ஆத்மிக் யோகாவிலிருந்து சர்வதேச அங்கீகாரம் பெற்ற yoga ஆசிரியர் மற்றும் மகப்பேறு yoga ஆசிரியர். இது நமது 21 நாள் இலவச ஆன்லைன் yoga வகுப்பின் கடைசி பதிவு. மாற்றம் உன் கையில். உங்க ஆரோக்கியத்தை உங்க கையில எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வகுப்புகளோட முந்தைய பதிவுகள் அனைத்தையும் பாருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்திருக்கேன். இந்த வகுப்புகளோட முடிவுரை, புரியாத புதிரை இணைக்கலாம். உங்ககிட்ட ஒரு சைக்கிள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த சைக்கிளோட டயர்லாம் தேஞ்சு போச்சு. நீங்க அந்த சைக்கிள் ஓட்டவே ரொம்ப கஷ்டப்படுறீங்க. அதனால என்ன பண்றீங்க? தினம் அந்த சைக்கிள்ல காத்தடிக்கிறீங்க, சைக்கிளை துடைக்கிறீங்க, சைக்கிளுக்கு எவ்வளவோ பண்றீங்க. ஆனாலும் உங்களுக்கு அந்த சைக்கிளை ஓட்டுறப்ப கஷ்டமா தான் இருக்கு. இதே மாதிரி தான் உங்க உடல் உபாதைகளுக்கு அதோட மூல காரணத்தை கண்டுபிடிச்சு அதை சரி செய்யாம அறிகுறிகளையே பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட உடல் உபாதைகள் சரியாகாது. இத சொல்ல கஷ்டமா இருந்தாலும் சின்ன ஜொரம் சளியில இருந்து பெரிய வியாதிகளான உடல் பருமன், தூக்கமின்மைக்கு நம்ம அறிகுறிகளை தான் சிகிச்சை செஞ்சிட்டு இருக்கோம், மூல காரணத்தை இல்ல. உங்க உடையில இருக்கிற ஒரு சின்ன ஓட்டைய சரியான நேரத்துல தைக்கலைன்னா அந்த ஓட்டை பெருசாகி அந்த உடையவே நீங்க பயன்படுத்த முடியாத அளவுக்கு ஆகிடும். இதே மாதிரி தான் நம்ம மூல காரணத்தை சரியான நேரத்துல கண்டுபிடிச்சு அதை நம்ம சிகிச்சை பண்ணலன்னா நம்ம உயிரை தாக்கக்கூடிய வியாதிகள்ல அது கொண்டு போய் விட்டுரும். நான் பயமுறுத்த சொல்லல, மக்கள் அவங்க மனசுலயும் உடம்புலயும் கவனக்குறைவா இருக்காங்க. இப்ப இருக்க வாழ்க்கை முறை நம்ம உட்கார்ந்திருக்க மரக்கிளைய நம்மளே அறுக்கிற மாதிரி தான். நம்ம குடும்பத்தினர் மீது நம்மளுக்கு இருக்கிற காதலையும் அன்பையும் வெளிப்படுத்த அவங்க ஆரோக்கியத்துல நம்ம அக்கறை செலுத்தணும். காதல் பரிசுகளா விலையுயர்ந்த ஆபரணங்களோ இல்ல விடுமுறை பயணங்களோ கூட தேவையில்லை. நம்ம மேலையும் நம்ம குடும்பத்தினர் மேலையும் அக்கறை செலுத்தி அவங்க ஆரோக்கியத்தை முன்னேற்ற நம்ம செய்யற சின்ன சின்ன விஷயங்களும் நம்மளோட காதல் மொழிதான். உங்க ஆரோக்கியத்துல நீங்க எந்த நிலைமையில வேணாலும் இப்ப இருக்கலாம். ஆனா உங்க உடலையும் உங்க மனதையும் உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க செய்ய வேண்டியது உங்க உடல் மொழிய புரிஞ்சுக்க வேண்டியதுதான். உங்க உடலுக்கு சரியான உள்ளீடுகள் இன்புட்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்க உடல் சரியான வெளியீடு அவுட்புட்ஸை கொடுக்கும்.
நம்ம உடலுக்கு கொடுக்கிற முக்கியமான உள்ளீடு உணவு. சரியான சத்து, அதை சரியான முறையில எப்படி சாப்பிடுறது, சரியான முறையில எப்படி அதை நம்ம உடல் கிரகிச்சிக்க போகுதுன்ற எல்லாத்தையும் நம்ம சாப்பிடும் கலை வீடியோல பார்த்தோம். இதுதான் முதல் விஷயம். அடுத்தது சரியான தண்ணி, சரியான தூக்கம், சரியான காத்து, சரியான வேலைன்னு இத பத்தி தான் நம்ம நாள் 0ல இருந்து நாள் 7 வரைக்கும் பார்த்தோம். இத மறுபடியும் பாருங்க. வாழ்வியல்ல எப்படி இதை இணைக்கிறதுன்றத புரிஞ்சுக்கோங்க. அடுத்து நம்ம மனது பல அற்புதங்களை நிகழ்த்தக்கூடியது. நம்ம உடலுக்கு சக்தி, ஆற்றல், உந்துதல் எல்லாத்தையுமே கொடுக்கறது உங்க மனசுதான். அதனால குப்பை எண்ணங்களை எல்லாம் மனசுல இருந்து ஒதுக்கிட்டு கர்மா, பழக்க வழக்கங்கள், உங்களோட ஆழ் மனதின் அற்புத சக்தி, இத பத்திலாம் புரிஞ்சுக்கோங்க. நன்றி உணர்வு, உறுதிமொழி, ஜேர்னலிங், ஓய்வெடுக்கும் கலை, இத பத்திலாம் கத்துக்கிட்டு உங்க மனச உங்களுக்கு ஏத்த மாதிரி மாத்தி அமைச்சுக்கோங்க. இதுக்கு நீங்க நாள் 8ல இருந்து நாள் 19 வீடியோஸ பாருங்க. உங்க உடல் மன கழிவுகளை இன்றே அகற்றி ஒரு ஆரோக்கிய வாழ்வுக்கு தொடக்க புள்ளி வைங்க. எது சரி எது தவறுன்னு தெரிஞ்சிட்டாலே உங்க ஆரோக்கியத்தை உங்க கையில எடுக்கிறது ரொம்ப சுலபமாகிடும். யோகான்றது வெறும் ஆசனங்களும் மூச்சு பயிற்சியும் மட்டும் கிடையாது. யோகான்றது ஒரு அறிவியல். யோகான்றது ஒரு வாழ்வியல் முறை. yoga உங்க மனசு மற்றும் உடலோட முழு ஆற்றலையும் நீங்க பயன்படுத்த உதவக்கூடிய ஒரு கலை. நான் மனமாற விரும்புறதெல்லாம் இந்த மாற்றம் உன் கையில் சீரீஸ் பார்த்துட்டு உங்க வாழ்க்கையில உங்க ஆரோக்கியத்துல ஒரு மாற்றம் உருவாகணும். இதே மாதிரி மாற்றம் உங்க நண்பர்கள், உற்றார் உறவினர் அனைவரது வாழ்க்கையிலையும் அனைவரது ஆரோக்கியத்திலையும் வரணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு பகிர்ந்துக்கோங்க. இந்த வகுப்புகள்ல சொன்ன அனைத்தையும் அடுத்த 30 நாளுக்கு பயிற்சி பண்ணுங்க. உங்க மனதும் உடலும் வலிமை பெறத நீங்களே உணர்வீங்க. உங்க சந்தேகங்களை கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு தெளிவுபடுத்திக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஒவ்வொரு வீடியோவும் நீங்க லைக் பண்ணாதான் அது பல பேரை போய் சேரும். எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். நீங்க எங்களை இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணலாம். லிங்க்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நீங்க எங்களோட வாட்ஸ்அப் குரூப் ஆத்மிக் யோகால இணைந்து ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட உங்களது அனைத்து கேள்விகளையும் என்கிட்ட டைரக்டா கேட்டு தெளிவுபடுத்திக்கலாம். மாற்றம் உன் கையில் வகுப்போட ஒரு பகுதியா நீங்க இருந்ததுக்கு என் மனமார்ந்த நன்றி. என் முன்னேற்றத்துக்கு உங்களோட கருத்துக்கள் உதவும் நீங்க நினைச்சீங்கன்னா அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க.
நன்றி, வணக்கம்.